உள்ள வந்தோன்னே என்னை பங்கம் பண்ணிட்டீங்களா? இந்த நாள் உங்க தேதி காலம் சொன்னேன்.
பாருங்க, அண்ணன் இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கிறாரு. நானும் விறகெல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. ஏன்னா நாட்டுக்கோழி வறுவலுக்கு இப்போ.
கடுகு போடணுங்க.
பாப்பா அந்த கறி எட்டு வந்துரு, கறி எட்டு வர. ஆதிக்குட்டி சேலக்குட்டி மயிலி அச்சா. இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்கிறான். இப்போ வந்து அடுத்தது என்னன்னா, இன்னும் பொரிய மாட்டேங்குது, இன்னும் சூடு பத்தல.
கடுகு.
ம்
இந்தாங்க.
ம் கறி எட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நாட்டுக்கோழி வறுவல். ஆமாம்,
பார்த்துங்க, அடுப்புக்குள்ள.
நீ வந்து வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மிளகா, அப்புறம் வந்து அங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா இது மட்டும்தான்.
ஆமாங்க.
அப்புறம் உப்பு,
உப்புங்க, மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகா எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இன்னும் நல்லா தீ எரியுதானே? இல்லை எரிய மாட்டேங்குதாண்ணா?
எரியுது எரியுதுங்க.
எரியுதுங்களா?
ம்.
அடுத்தது மஞ்சள் பொடி, இந்த கறி கொட்டி. அண்ணா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போ நீ தான் போடணுமா?
போட இப்போ போடணும்.
என்ன
இப்ப பண்ண ஆக்ஷன்லாம் எடுத்திருந்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிருக்கு.
என்னாச்சு என்னாச்சு?
பண்ணு, எப்படி பண்ண அதே பண்ணு.
ஆ
இல்ல, இந்த நாள் உங்க
இந்த நாள் அப்படின்னு
ஆ
காலங்கள் தேதியில குறிச்சு வச்சுக்கோங்க. என்னை பங்கம் பண்ணீங்கல்ல?
ஆ
இப்போ சாதாரணமா இருக்குது. அப்பளே வந்துருக்கோம் வில்லி கெட்ட கரெக்டா இருந்துச்சு. காயத்ரி.
இங்கே பண்ணடி காயத்ரி வெள்ளி மாதிரி.
சிரிப்பு வருதுங்க.
அட பண்ணு.
ஐயோ சாமி,
ஆ
இல்லைங்க, உள்ள வந்தோன்னே என்னை பங்கம் பண்ணிட்டீங்களா? இந்த நாள் உங்க தேதி காலம் சொன்னேன்.
பாத்தீங்களா?
நீங்க பூசிட்டே மூஞ்சில இதெல்லாம் பேசக்கூடாது நீங்க.
ஐயோ சாமி.
தங்கக்குட்டி அச்சா ஜாலிதான், ஒரே ஜாலிதான். எங்கள் அண்ணன் வேற புகையில கஷ்டப்பட்டுக்கிறாரு. ஏன்னா பாருங்க, இவங்க எப்படி ஜாலியாக விளையாண்டுருக்குறாங்க பார்த்துக்குங்க. நம்மளை வேலை வாங்கிட்டு இவங்க விளையாண்டுருக்குறாங்க. கட்டை பிடிச்சிருச்சாண்ணா?
ஆ, பிடிச்சிருச்சு.
கட்டை பிடிச்சிட்டா ஓகே. ஆ
ம். இப்போ தான் சூடு பிடிக்குது.
ஆ பாருங்க, நல்லா விளையாண்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆ இது கருகுமன் ஆகி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் வந்து சமைச்சிட்டு இருக்கிறாரு, நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த தேவையில்லாத இந்த விறகு எடுத்து வந்து வச்சுட்டு புகையுது பயங்கரமாக.
ம்.
நான் வேறு சுகாசுக்கு சார் நன்றி சொன்னேன், கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆகி போச்சு. அந்த பையனுக்கு என்ன தெரியும் பாவம். ரொம்ப புகை அடிக்குது. ஏன்னா கண்ணு கலங்கிருச்சு அண்ணனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பெரிய கட்டை எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ நல்லா தீ எரிஞ்சுது, புகை வரல. ஏன்னா இப்போ புகை வரல, கறி கொட்டியாச்சு.
ஆமாங்க.
அவ்வளோதான், இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி.
Bye friends. Friends, இந்த மாதிரி காலையிலேருந்து ரொட்டீன் விலாக் வந்து Ela Gayu சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அண்ணனுக்கு வந்து இன்றைக்கி சேனல் ஓப்பன் பண்ணிடுவோம். வீடியோ முடிஞ்ச இன்றைக்கே போட்டுறல, நான் நாளைக்கு போட்டுறோம். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.